கொத்தவரங்காய் பொரியல். அவரைக்காயை இப்படி அறுத்து நாரை எடுத்து, அப்புறம் கொத்தவரங்காய், இது அவரைக்காய் அல்ல, கொத்தவரங்காய். இதை வந்து நல்லா அறுக்கையில் வந்து இந்த நார் வரும் நீளமாக, அதை எடுத்துடணும். எடுத்துட்டு பொடி பொடியாக பொடி பொடியாக நறுக்கணும். அதே போல் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கணும், பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கணும். எல்லாம் அறுத்து கழுவி போட்டு நம்ம பொரியல் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும்.
This video sponsored by buymote e-shopping app. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பொருள் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
ஒரு சிலரில் பிஞ்சு காயில் வந்து நார் வராது, கொஞ்சம் முத்துன காயில் நார் வரும். அந்த நாரை எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் கழுவாமல் போடாதீங்க, கழுவி போட்டுருங்க. கழுவி போட்டிங்கன்னா அதில் வந்து இந்த ஒரு தூசி மாதிரி இல்லைன்னா அந்த அழுக்கு மாதிரி இருக்கும். சித்த தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்து அதை கழுவுனீங்கன்னா அந்த கருப்பு அந்த அழுக்கு எல்லாம் போயிடும். அப்போ சுத்தமாயிரும், நல்லாயிருக்கும். இப்படி செய்யுங்க.
இது வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்காயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ வேக வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு அப்புறமா தண்ணியை வைக்கணும். ஆனால் நான் தண்ணியை வச்சுட்டேன். இப்போ அடுப்பை பற்ற வைக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ தண்ணியை அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போது அறுத்து வச்ச கொத்தவரங்காயை இதில் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. இப்போது உப்பு அளவாக உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும். கொத்தவரங்காய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வெந்திருக்கான்னு பார்த்தா ஒன்று எடுத்து நசுக்கி பார்க்கலாம். இப்படி செஞ்சு பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சா இன்னும் காயலை.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, வெடிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அறுத்து வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில் இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். பொன்னிறமாக வதங்கணும். இந்த பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கினா தான் காரம் இல்லாமல் நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட முடியும். காரம் வதக்கும் போதே பச்சை மிளகா காரம் அடிக்குது. இந்த வதங்குற சவுண்டு பாருங்கள் எப்படி கேட்குது. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்ச கொத்தவரங்காயை போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சோம். இருந்தாலும் தண்ணியெல்லாம் வடிகட்டினால உப்பெல்லாம் வந்து கொஞ்சம் போயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வேணுன்னா போட்டுக்கோங்க, எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா பச்சை மிளகாயே நல்லா காரமாக இருக்கிறனால மிளகாத்தூள் வேண்டாம். கொத்தவரங்காய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் வேண்டாம், போடுறவங்க போட்டுக்கோங்க. தேங்காய் போடலைனாலும் நல்லாயிருக்கும், போட்டாலும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.